கோவையில் கொரோனா தனிமைப்படுத்தப்பட்ட பகுதியினர் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பெருமாள் கோவில் வீதியிலுள்ள ஒருவரின் வீட்டில் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மாநகராட்சியினர் அப்பகுதி முழுவதும் தகர சீட்டுகளால் அடைக்கப்பட்டு தனிமைப்படுத்தப்பட்ட பகுதி என அறிவித்திருந்தனர். இந்நிலையில் அந்த வீதியிலுள்ள 15க்கும் மேற்பட்ட வீட்டினர் திடீரென சாலையில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், ஒரு வீட்டில் கொரோனா தொற்று ஏற்பட்டதற்கு அப்பகுதி முழுவதும் அடைக்கப்பட்டதால் வேலைக்கு செல்ல முடியாத சூழ்நிலை நிகழ்ந்துள்ளதாக தெரிவித்தனர். இதனால் வெளியில் எங்கும் செல்ல முடியாமல் மிகவும் சிரமத்திற்கும் ஆளாவதாக தெரிவித்தனர்.
சண்முகவடிவு பெருமாள் கோயில் ஸ்ட்ரீட்ல ஒரே ஒரு வீட்டுல ப்ராப்ளங்க. அந்த ஒரு வீட்டு ப்ராப்ளத்துக்கு இவங்க அந்த ஹோல் இதையே பிளாக் பண்ணிருக்கிறாங்க. இதுல ஒரு 50 ஃபேமிலி இருக்குது. 50 ஃபேமிலியும் வெளியே போக கூடாது வரக்கூடாது சொல்றாங்க. அப்ப நாங்க மத்தவங்க என்ன பண்றது? ஜாபுக்கு போய் தானே ஆகணும். அவங்க என்னங்கிறாங்க, நீங்க பிளாக் பண்ணுங்க, நாங்க உள்ள போறோம் வெளியே வரோம், அதுக்கு மட்டும் அலோவ் பண்ணுங்கன்னு கேக்குறோம். அது அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. 50 ஃபேமிலி நாங்க பிளாக் பண்ணா எப்படி எல்லாரும் வேலைக்கு போகணும்ல நாங்க?